அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jaya Venugopal. One minute rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு சொந்த தொழிலில் சோதனை. சில பேருக்கு சொந்தமாக தொழில் பண்ணுவாங்க, அதில் பெரிய லெவலில் அச்சீவ் பண்ண முடியாது, சோதனை மேல் சோதனை வந்துக்கிட்டே இருக்கும். எதனால் அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியாது. காரணம் என்ன அப்படின்னா, சொந்த தொழில் அப்படிங்கிறது பத்தாம் பாவம். ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதியும் பத்தாம் அதிபதியும் ஆறு எட்டாக இருந்தாங்கன்னா அந்த ஜாதகருக்கு சொந்த தொழில் பண்ணால் பிரச்சனை ஏற்படும். லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி நல்லா இருப்பார். ஆனால் லக்னாதிபதிக்கு பத்தாம் அதிபதி ஆறு எட்டாக இருந்தாங்கன்னா ஜாதகர் தொழில் செய்வார். அந்த தொழிலின் மூலம் ஜாதகருக்கு பெரிய அளவு நன்மைகள் நடக்காது, பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும் என்பது முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். மற்றபடி தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்பதை மறக்கக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. நன்றி, வணக்கம்.